கனவுக்குள் வருவது காதல் அல்ல, கருவறையில் விழுவது காவியமல்ல, கல்லறையில் விழுவது நேசமும் அல்ல, கலைத்து விடுவது பாசமல்ல, கலைத்து விடும் உறவும் அல்ல. பெருமூச்சில் பேசும் பேசாத சொல்லும், ராகத்தில் பிரியும் சேராத ஸ்வரமும், உயிரில் கரையும் இல்லாத காதலும் கொல்லாமல் கொல்லும். புன்னகைக்குள் வலியை புதைக்கும் வல்லமை, நொடிக்குள் நினைவை கொல்லும் வலிமை. மீளாத பாதையில் மீளும் ஆசை, இல்லாத ராகத்தில் இருளும் இசை, தாளாத வலியில் தாங்கும் இம்சை. தெரிந்தே செய்யும் தவறுதான் காதல், தெரியாத உணர்வை தெரிந்தது போல் தெரிந்து கொள்வதும் காதல்தான். கண்ணீருடன் கொண்டாடும் கடைசி காட்சிதான் காதல், கண்கள் மூடினாலும் கனவாய் பேசுவதும் காதல். கையில் இல்லாததையும் கவனமாய் கேட்கும், கவிதையில் சொல்லாததையும் காதலாய் பார்க்கும். சிரிப்புக்குள் சோர்வை சிதறவிடும், சிலிர்த்த நொடியை சிதைத்தும் வைக்கும். காத்திருந்த காலங்கள் கரைந்தாலும் வராது, காணாமல் போனது. தவறான தருணத்தில் தறிகெட்ட பயணம், தாளத் தொடங்கியதும் தொடர்கதையாய் முடியும். மறக்க வேண்டியதை நினைத்து கொள்வதும் நினைக்க வேண்டியதை மறந்து விடுவதும் இந்த காதலின் சாபம் மட்டுமல்ல, எல்லா காதலின் சாபமும் தான். எல்லா காதலின் சாபமும் தான்.